ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேண. ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேண. ஈனனை வீணனை ஏடழுதா முழு ஏழையை மோழையை அகல நீள். ஈனனை வீணனை ஏடழுதா முழு ஏழையை மோழையை அகல நீள். மாவினை மூடிய நோய்பிணியாளனை வாய்மையிலாதானை இகழாதே. மாவினை மூடிய நோய்பிணியாளனை வாய்மையிலாதானை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்தனி மாமணி நூபுர சீதள தாழ்தனி வாழ்வர ஈவதும் ஒரு நாளே. மாமணி நூபுர சீதள தாழ்தனி வாழ்வர ஈவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரும் நாரதனார் புகழ் புறமாதை. நாவலர் பாடிய நூலிசையால் வரும் நாரதனார் புகழ் புறநாதை. நாவலர் பாடிய நூலிசையால் வரும் நாரதனார் புகழ் புறமாதை. நாடிய கானிடை நாடிய கானிடை கூடிய தேவக நாடிய கானிடை கூடிய தேவக நாயக மாமையில் உடையோனே. நாடிய கானிடை கூடிய தேவக நாயக மாமையில் உடையோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தென்மொழியாள் தரும் சிறியோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தென்மொழியாள் தரும் சிறியோனே. தேனுயர் சோலையில் தேனுயர் சோலையில் நிழலிலே திகழ் சேணுயர் சோலையில் நிழலிலே திகழ் சீரலை வாய் வரும் பெருமாளே. சேணுயர் சோலையில் நிழலிலே திகழ் சீரலை வாய் வரும் பெருமாளே. வாழ்வரையீவரும் ஒரு நாளே வாழ்வரையீவரும் ஒரு நாளே வாழ்வரையீவரும் ஒரு நாளே ஒரு நாளே ஒரு நாளே.
ஏவினை நேர்விழி திருச்செந்தூர் திருப்புகழ். ஏவினை நேர்விழி மாதரை, அம்பை நிகர்க்கும் கண்களை உடைய மாதர்களை மேவிய விரும்புகின்ற ஏதனை கேடனை மூடனை மூடனை நெறிபேணா ஈனனை நல்லொழுக்கத்தை விரும்பாத இழிந்தோனை வீணனை வீணனை ஏடெழுதா முழு ஏழையை படிப்பு இல்லாத முழு ஏழையை மோழையை மடையனை அகலா விட்டு நீங்காத நீள் மாவினை மூடிய நோய்ப்பிணியாளனை நீண்ட பெருவினை மூடியுள்ள நோயும் பிணியும் கொண்டவனை வாய்மையில்லாதனை உண்மையில்லாதவனை இகழாதே இகழ்ந்து ஒதுக்காமல் மாமணி நூபுர சீதள தாள் சிறந்த மணிகளாலாய சிலம்பு அறிந்துள்ள பாத கிண்கிணி அணிந்துள்ள குளிர்ந்த உன் திருவடிகளை தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. ஒப்பற்ற பெருவாழ்வை முக்தி இன்பத்தை நான் பெற எனக்கு தந்து உதவுவதும் ஒரு நாளும் உண்டோ?
நாவலர் பாடிய நூல் இசையால் வரு புலவர்கள் பாடியுள்ள நூல்களிலே புகழப்பட்டுள்ள நாரதனார் புகழ் குரமாதை நாரத முனிவர் எடுத்துரைத்த குரமகளை வள்ளியை நாடியே கானிடை கூடிய சேவக நாடிச் சென்று காற்றிடையே அவளை கூடிய வீரனே, நாயக தலைவனே, மாமயில் உடையோனே சிறந்த மயில் வாகனனே, தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியாள் தரு சிறியோனே, தேவி மனோன்மணி ஆயி பராபரை தேன் போலும் ஒழியாள் ஆகிய பார்வதி பெற்ற சிறியவனே, சேண் உயர் சோலையின் நீழலிலே திகழ் சீர் அலைவாய் ஒரு பெருமாளே, விண் அளவும் உயர்கின்ற சோலைகளின் நீழலிலே விளங்கும் சிறந்த கடற்கரை தலமாம் திருச்செந்தூரிலே எழுந்தருளியுள்ள பெருமாளே, தாழ் வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.